நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். மத்திய அரசாங்கம் நமது நாட்டின் குடிமக்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு வங்கி கணக்கு இருக்கணுங்கிறத வலியுறுத்துது. குறைந்தபட்சம் ஒரு குடும்பத்துக்கு ஒரு வங்கி கணக்கு இருந்தால் அரசு வழங்கும் அத்தனை மானிய உதவிகளும் நேரடியாக பயனாளிக்கு போய் சேரும் என்ற நல்ல நோக்கத்தில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுது. தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் எஸ்பி சேவிங்ஸ் பேங்க் சேமிப்பு கணக்கு துவங்க ஓர் அடையாள அட்டை வேணும். புகைப்படத்துடன் கூடிய அடையாள அட்டை வேணும். நம்ம ஆட்கள் உடனே என்கிட்ட ரேஷன் கார்டு இருக்குன்னு எடுத்துட்டு போவாங்க. ரேஷன் கார்டில் குடும்பத் தலைவரின் புகைப்படம் வேணும்னா இருக்கும், மற்ற அங்கத்தினர்கள் புகைப்படம் இருக்காது. அதனால் அதை விட்டுட்டு இன்னும் ஒரு ஆறு அடையாள அட்டைகளை வங்கிகள் வலியுறுத்துகின்றன. என்னென்ன அந்த ஆறு அடையாள அட்டைகள்? தமிழ்ச்செல்வன் ஐயா, PAN card, permanent account number, இது வருமான வரித்துறையினரால் வழங்கப்படுது. அடுத்தது ஓட்டர் ஐடி, புகைப்படத்துடன் கூடிய அடையாள வாக்கு அட்டை. அப்புறம் ஓட்டுநர் உரிமம், டிரைவிங் லைசன்ஸ், பாஸ்போர்ட் வெளிநாடு போகிறதுக்காக வாங்குறது, ஆதார் அட்டை இப்போ எல்லார்ட்டையும் இருக்குது, என்ஆர்இஜிஎஸ் கார்டு, அதாவது நூறு நாள் வேலைக்காக வழங்கப்படும் அடையாள அட்டை. இந்த ஆறு அடையாள அட்டைகளைத்தான் வங்கி கணக்கு துவங்க கொண்டு வரணும்னு தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் வலியுறுத்துறாங்க. இந்த ஆறு அடையாள அட்டைகளில் ஏதாவது ஒன்று ரெண்டு மக்கள்கிட்ட இல்லாமலா இருக்கும். அதனால ஒரு நபருக்கு ஒரு வங்கி கணக்கு ஆரம்பிப்போம், அரசாங்கத்தின் சலுகைகளை பெற்று பயனடைவோம். இது தவிர வெறும் ஒரு ஃபோட்டோ புகைப்படம் இருந்தா கூட வங்கி மேலாளர் நினைச்சா வங்கி கணக்கு துவக்கலாம். ஆனால் அதுக்கு நிறைய வரைமுறைகள் இருக்கு. அதனால அதெல்லாம் வேண்டாம். இருக்கிற அடையாள அட்டைகளில் ஏதாவது ரெண்டை எடுத்துட்டு போவோமே. என்ன சொல்றீங்க தமிழ்ச்செல்வன் ஐயா? இது தவிர இன்னொரு முக்கியமான செய்தி இருக்கு. உங்கள் கரமும் நீங்கள் நடும் மரமும் தமிழகத்தை தழைக்கச் செய்யணும். ஆயிரம் காலத்து பயிர் எனப்படும் கல்யாணத்தை மேலும் பசுமையாக்க திருமணம் இன்னும் பிற சுப நிகழ்ச்சிகளுக்கு வருவோருக்கு தாம்பூலம் கொடுக்கிற மாதிரி இப்போ எங்க பார்த்தாலும் மரக்கன்றுகள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல பணிதானே, பாராட்டுவோம். உங்க வீட்டு விசேஷங்களுக்கு வாழ்த்த வர்றவங்க எல்லாருக்கும் ஒரு மரக்கன்று கொடுங்க. வீட்டு தோட்டத்தில் வைக்கப்படும் இந்த மரக்கன்றுகள் மரமாகட்டும். சுற்றுச்சூழலுக்கு நம்மாலான ஒரு நற்செயலை செய்த மன நிறைவு நமக்கு கிடைக்கும். மர மதிப்புள்ள மரங்கள் இருக்கு, பூ மரங்கள் இருக்கு, பழ மரங்கள் இருக்கு, நிழல் தரும் மரங்கள், அரிய மர மதிப்புடைய மரங்கள் இருக்கு, கோயில் ஸ்தல விருட்சங்கள் இருக்கு, வாசனை மரங்கள்னு ஏகப்பட்ட மரக்கன்றுகள், மர வகைகள் இப்போ மிக குறைந்த விலையில கிடைக்குது. அட விலை அதிகமாக இருந்தா தான் என்ன, வாங்கி நட்டு மரமாக்குவோம். அதன் மூலம் கிடைக்கும் பணமெல்லாம் நாம இப்போ துவங்குற எஸ்பி சேமிப்பு கணக்கில் சேரட்டும். நாமும் பலனடையலாம், இந்த நாடும் பயனடையும். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.